Raj Bhavan to Lok Bhavan, ஆளுநர் மாளிகை வந்து மக்கள் மாளிகையாக மாறி இருக்கு. ஓகேவா? ஸோ இது இன்னையோட கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படிங்கிறத ஃபர்தராக பார்ப்போம். எஸ், சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஆல் ஓவர் இந்தியா வந்து ராஜ்பவன் அப்படின்னு இருக்கிற ஆளுநர் மாளிகை, ஆளுநரோட குடியிருப்பை வந்து லோக் பவன் அப்படின்னு மாற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இனிமே ராஜ்பவன் தமிழ்நாடு அப்படிங்கிறது கிடையாது, மக்கள் மாளிகை தமிழ்நாடு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ஏன் இந்த பெயர் மாற்றம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த காலனித்துவ போக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வர மாதிரி எதையுமே நாங்கள் வைக்க மாட்டோம், வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பழைய காலனித்துவ அடையாளங்களை நீக்கிவிட்டு சேவை மனப்பான்மை மற்றும் குடிமக்களை மையமாக கொண்ட ஜனநாயக உணர்வை நிலைநாட்டுவதற்கான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா, ராஜ் பவன் அப்படிங்கிறது வந்து அரசரின் மாளிகை, ராஜாவின் மாளிகை அப்படிங்கிற பொருள் தரும். ஸோ அது தேவை கிடையாது, அரசரோ ராஜாவோ கிடையாது. They are public servant, பப்ளிக்கு சர்வ் பண்ணுறதுனால பண்ணுறதுக்காக தான் இருக்கிறாங்க. இது மக்கள் மாளிகை, மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால இனிமே இது ராஜாவோட மாளிகையோ இல்லை ஒரு பெரிய ஆளோட மாளிகை அப்படிங்கிறது கிடையாது, இது மக்களோட மாளிகை அப்படிங்கிற மீனிங்கில் தான் இங்கே பெயர் மாற்றம் நடந்திருக்கு அப்படின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஓகேவா? Thank you.